வணக்கம். தமிழ்நாடு அரசு சமச்சீர் கல்வி புதிய பாடநூல் ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் ஒன்று, அலகு மூன்று, நல்ல குடிமகன். இந்த படங்கள் உணர்த்துவது என்ன? இந்த படங்கள் உணர்த்துவது என்ன? பிறருக்கு உதவுதல், மரம் வளர்த்தல், தாய் நாட்டுக்கு மரியாதை செய்தல், முதியோருக்கு உதவுதல், தோட்டத்தை பேணுதல், பிராணிகளிடம் அன்பு செய்தல். இந்த படங்கள் உணர்த்துவது என்ன? ஒரு நல்ல குடிமகனின் குணங்கள், செயல்பாடுகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இந்த செயல் புகைப்படங்களும் அது சுட்டுகின்ற நிகழ்வுகளும் உணர்த்துகிறது அல்லவா? மனிதன் யார்? விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் யாவை? மனிதன் ஒரு சமூக விலங்கு. மனிதர்களுக்கு புலன்கள் உள்ளன. மனிதர்கள் தங்கள் புலன்களை பயன்படுத்தி சிந்தித்து செயல்படுகின்றனர். புலன்கள் என்றால் ஐம்புலன்கள்: கண், காது, மூக்கு, செவி, தோல். ஆனால் சமுதாயத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். அவர்களால் தனித்து வாழ முடியாது. அவர்களுக்கு சமூக மற்றும் உணர்வு பூர்வமான ஆதரவு தேவை. சமுதாயத்தில் வாழ்வதற்கு அவர்கள் சில நல்ல ஒழுக்கங்களையும் நற்பண்புகளையும் வளர்த்து கொள்ள வேண்டும். ஐந்து உணர்வுகள், அதாவது புலன்கள் என்று நாம் பார்த்தோம். அந்த புலன்களின் வழியே நாம் பெறுகின்ற அல்லது வெளிப்படுத்துகின்ற உணர்வுகள் அவைதான் இங்கு ஐந்து உணர்வுகள் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. கண்ணின் மூலமாக பார்வை, காது என்ற செவியின் மூலமாக கேட்டல், மூக்கின் மூலமாக வாசனை, வாயின் மூலமாக சுவை, கை அல்லது தோல், தோலின் மூலமாக தொடுதல், தொடு உணர்வு. இந்த ஐந்து உணர்வுகளையும் ஐந்து புலன்களின் வழியாக நாம் பெற்றிருக்கிறோம். நமக்கு சில ஒழுக்கங்களும் உரிமைகளும் இருக்கின்றன. இந்த மதிப்புகள் கல்வி நிலையங்களில் மேலும் மெருகூட்டப்படுகின்றன. ஒரு நபரை மதிப்புமிக்க மனிதனாக மாற்றுவதே கல்வியின் நோக்கம் ஆகும். சமுதாயத்தை இயங்க வைக்கும் ஒரு நபரின் குணங்கள்தான் நல்ல பண்புகள். இந்த நல்ல குணங்களை அனைவரும் வளர்த்து கொள்ள முடியும். குடிமை என்ற சொற்றொடர் ஒரு நாட்டின் மக்கள் அல்லது குடிமக்கள் பற்றியதாகும். மக்கள் ஒற்றுமையாக இணைந்து வாழ வேண்டும். அனைத்து வேறுபாடுகளையும் களைந்து ஒற்றுமையாக வாழ்வது ஒரு குறிப்பிடத்தக்க நற்பண்பாகும். பிறருக்கு உதவுவது ஒரு முக்கியமான நற்பண்பாகும். மக்கள் மத்தியில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. அனைவரும் ஒன்று. நாமே நாளைய நாட்டு குடிமகன்கள். நம்மிடையே ஒழுக்க நெறி மற்றும் நற்பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும். இதனால் நாம் மதிப்புமிக்க குடிமக்களாக மாறுவோம். உலகம் அறநெறி உள்ளத்தால் உயிர்த்துள்ளது. சுயநலம் என்பது ஒழுக்க நெறி அல்ல. சுயநலமின்மை என்பதே ஒழுக்க நெறி. கூறியவர் சுவாமி விவேகானந்தர் அவர்கள். அவரது கூற்றிற்கு இணங்க ஒவ்வொருவரும் சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடும் அற உணர்வோடும் வாழ வேண்டும். ஒழுக்க நெறிகள்: தனிப்பட்ட நெறிமுறைகள், பண்பாட்டு நெறிமுறைகள், சமூக நெறிமுறைகள், நற்பண்பு நெறிமுறைகள் அல்லது விழும நெறிமுறைகள், அரசியலமைப்பு நெறிமுறைகள் என்று ஒழுக்க நெறிகளை ஐந்து கூறுகளாக பிரித்திருக்கிறார்கள். அந்த ஒவ்வொரு கூறுகளின் கீழே கொடுக்கப்பட்டுள்ள விடயங்களை நாம் பார்ப்போம். தனிப்பட்ட நெறிமுறைகள். தனிப்பட்ட நெறிமுறை என்பது ஒவ்வொரு தனிநபருக்குமான அடிப்படை மதிப்பு ஆகும். ஒவ்வொருவரும் தன்னிடம் மறைந்திருக்கும் அனுபவங்களிலிருந்து பெற்ற தன் மதிப்புகளை வெளிக்கொணர வேண்டும். இது அவர்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு வழிவகுக்கிறது. இவற்றை முயற்சிக்கவும். அனைத்து உயிர்களிடத்தும் என்ன காட்ட வேண்டும்? டேஸோடு ஏழைகளுக்கு உதவுங்கள். டேஸ் ஒரு சிறந்த கொள்கை. மிகச்சிறந்த உறவாக கருதப்படுவது டேஸ். விருந்தினர்களை உபசரிப்பது டேஸ் ஆகும். துன்புறுவர்களுக்கு நாம் டேஸ் காட்ட வேண்டும். எதை காட்ட வேண்டும்? எப்பொழுதும் டேஸ் பேச வேண்டும். எதை பேச வேண்டும்? எப்படி பேச வேண்டும்? பொது இடங்களில் டேஸுடன் நடந்து கொள்ள வேண்டும். எதனுடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? இதற்கான விடைகள்லாம் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பு, கருணை, பெருந்தன்மை, நேர்மை, உண்மை, நட்பு, விருந்தோம்பல், அமைதி, சகிப்புத்தன்மை, நம்பிக்கை போன்றவை தனிப்பட்ட விழுமங்கள். மேற்கூறிய இந்த மதிப்புகள் உதவியுடன் கோடிட்ட இடங்களை நிரப்புக. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த எட்டு தனிப்பட்ட விழுமங்களுக்கான பண்பு நலன்களை மேலே கேட்கப்பட்டிருக்கக்கூடிய எட்டு வினாக்களுக்கும் பொருத்தமான விடைகளாக நாம் தேர்வு செய்து எழுத வேண்டும்.
இந்த தனிப்பட்ட விழுமங்களை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோடிட்ட இடங்களில் நிரப்புக பகுதிகளில் நாம் பொருத்தி பார்ப்போம். அனைத்து உயிர்கள் அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு காட்ட வேண்டும். பெருந்தன்மையோடு ஏழைகளுக்கு உதவுங்கள். நேர்மை ஒரு சிறந்த கொள்கை. மிகச்சிறந்த உறவாக கருதப்படுவது நட்பு. விருந்தினர்களை உபசரிப்பது விருந்தோம்பல் ஆகும். துன்புறுபவர்களுக்கு நாம் கருணை காட்ட வேண்டும். எப்பொழுதும் உண்மை பேச வேண்டும். பொது இடங்களில் அமைதியுடன் நடந்து கொள்ள வேண்டும். படத்தில் நீங்கள் பார்ப்பவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்னை தெரசா அவர்கள். இவர் உலக அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றவர். பாரத ரத்னா விருதையும் பெற்றிருக்கிறார். அன்பு, கருணை, இரக்கம், ஈகை போன்ற பல நற்குணங்களுக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டி நம்மிடையே மறைந்து சென்றிருக்கிறார். இவர் உடலால் மறைந்திருந்தாலும் இவர் ஆற்றிய பணிகளாலும் இவர் வெளிக்காட்டிய நல்ல குணங்களாலும் இன்றும் மக்கள் மத்தியில் நல்ல ஒரு ஆத்மாவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். குடியுரிமை என்பது சிறந்த முறையில் குடிமக்களாக வாழ்வதற்கான உரிமை. இது அரசு நடவடிக்கைகளில் குடிமக்களின் பங்கேற்பையும் உள்ளடக்கியதாகும். இவற்றை முயற்சிக்கவும். ஒன்று, உன் தாய்மொழி என்ன? இரண்டு, நமது அலுவல் மொழி எது? மூன்று, வட இந்தியாவின் முக்கிய உணவு என்பது எது? நான்கு, எது தென்னிந்தியாவின் முக்கிய உணவு? ஐந்து, உனக்கு எத்தனை மொழிகள் தெரியும்?